Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் காமாட்சி மகா மாரியம்மன் கோயிலில் விநாயகர் சிலை திருட்டு போலீஸ் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் சாலை கரையாள் என்கிற ஸ்ரீ காமாட்சி மகா மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் இருந்த சுமார் 1.5 அடி கல் விநாயகர் சிலை திடீரென்று மர்ம நபர்களால் திருடி செல்லப்பட்டது. இதனை அறிந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து சீர்காழி காவல் நிலையத்தில் விநாயகர் சிலை காணாமல் போனது தொடர்பாக புகார் அளித்தனர். புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து போலீசார் அந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து விநாயகர் சிலையை திருடி சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் விநாயகர் சிலை திருடி செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.